தமிழ்நாடு திருவள்ளுவர் மக்கள் கூட்டமைப்பு மற்றும் கோவை மாவட்ட வள்ளுவர் குல மக்கள் இணைந்து நடத்திய ஒற்றுமை திருவிழா திருவள்ளுவர் தின நிகழ்ச்சியில் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். கோவை தடாகம் சாலை சுண்டப்பாளையம் சாலையில் அமைந்துள்ள சக்தி முத்துமாரியம்மன் திருக்கோவில் வளாகத்தில் தமிழ்நாடு திருவள்ளுவர் மக்கள் கூட்டமைப்பு மற்றும் கோவை மாவட்ட வள்ளுவர் குல மக்கள் இணைந்து நடத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் தினம் பொங்கல் விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதில் ஜோதிடர் முருகானந்தம் வெள்ளியங்கிரி தலைமையில் சிறப்பு விருந்தினராக தமிழமுதம் புலவர் புலியகுளம் ஐயாசாமி கலந்து கொண்டு திருவள்ளுவர் திருவுருவ படத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சபா கார்த்திகேயன் வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து பொதுமக்கள் முன்னிலையில் பொங்கல் வைத்து திருவள்ளுவருக்கு படையலிட்டு பூஜைகள் செய்து வழிபட்டனர். மேலும் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு திருவள்ளுவர் மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் அருண்கோபால் கூறியதாவது: வான் புகழ் கொண்ட ஐயன் திருவள்ளுவர் அவதரித்த நாள் இன்று எனவும் இதனை திருவள்ளுவர் தினமாக நாடு முழுவதும் கடைபிடித்து வருவதாகும். இந்த நாளில் எங்களது அமைப்பு சார்பாக ஆண்டுதோறும் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டும் பொங்கல் வைத்து ஐயன் திருவள்ளுவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து சாலையில் செல்லும் பொதுமக்களுக்கு இந்த நாளின் மகத்துவத்தை எடுத்து கூறி இனிப்புகள் வழங்குவதாக தெரிவித்தார். மேலும் தமிழக அரசு திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்றும் கோவை காந்தி பார்க் பகுதியில் ஐயன் திருவள்ளுவருக்கு ஒரு சிலை அமைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் பள்ளி குழந்தைகளுக்கு திருக்குறள் புத்தகங்கள், கல்வி உதவி நல திட்டங்கள் வழங்கப்பட உள்ளது எனவும் கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கார்த்திகேயன், சிவக்குமார் செய்திருந்தனர். மேலும் நிர்வாகிகள் இளங்கோ, கிருஷ்ணகுமார், முத்தழகன், பிரஸ் முருகன், பிரஸ் ராஜன், ஜெயராஜ், தமிழரசு, ஸ்ரீராம், பாலன், வடிவேல், காமேஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
திருக்குறள் வணக்கம். தெய்வப்புலவர் ஐயன் திருவள்ளுவருடைய பிறந்த தினம் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாள் விழா இன்று கோவை மாவட்டத்திலே சிறப்பாக விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் தெய்வப்புலவர் திருவள்ளுவருக்கு இன்று அனைத்து இடங்களிலும் சிறப்பு பூஜைகளும் வழிபாடும் செய்து தமிழ் மக்கள் அனைவரும், தமிழ் புலவர்கள் அனைவரும் வணங்கி வருகிறார்கள். அந்த வேளையிலே கோவை மாவட்டத்தில் உள்ள வள்ளுவர்குடி பெருமக்களும் தமிழ்நாடு திருவள்ளுவர் மக்கள் கூட்டமைப்பும் இந்த தெய்வ புலவர் திருவள்ளுவர் தின விழாவை இன்று இங்கு நடத்தி வருகிறோம். இந்த விழாவினுடைய சிறப்பாக நாம் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைப்ப விரும்புவது, திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க தமிழக அரசு முயற்சி எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தெய்வ புலவர் திருவள்ளுவருக்கு இந்த பகுதியிலே சிலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இன்று இந்த விழாவின் மூலம் தமிழக அரசுக்கும் அனைத்து மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு திருவள்ளுவர் மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள்.